இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, மல்லி செடியில் பூத்து முடிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம எரு கொடுக்கணும். இது வந்து நான் மோர் கலந்து வச்சுருக்கிறேன், நல்லா புளிச்ச மோர். அரிசி கவுன தண்ணியில் கூட நீங்கள் மோர் கலந்து விடலாம். அதாவது புளிச்ச தயிர் இருந்ததுன்னா சேர்த்துக்கலாம். அடிக்கடி நீங்கள் வந்து 15 days once, 10 days once கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டு வரலாம். இல்லை மந்த்லி ஒன்ஸ் கொடுக்கும்போது கொஞ்சம் அதிகமாக சேர்த்து பிளான்ட்டு கொடுக்கணும். அப்பப்போ நம்ம கொடுக்க வேண்டிய எருவு இது, அதாவது லிக்விட் ஃபெர்டிலைசரு. பாருங்கள், தயிர் வந்து நல்லா தித்திரியாக இருக்குது. ஆனால் தயிர் கலந்து வச்சுருக்கும்போது தித்திரியாக தான் இருக்கும். நீங்கள் ஃபில்டர் பண்ணி கொடுக்குற மாதிரி இருந்தால் ஃபில்டர் பண்ணி கொடுங்க. நான் ஃபில்டர்லாம் பண்ண மாட்டேன். அதே சமயத்தில் சின்ன சின்ன ரோஜா செடியெல்லாம் வச்சுருப்பீங்க, அந்த மாதிரி சின்ன சின்ன ரோஜா செடிகள்லாம் கூட ஊற்றலாம். அதாவது சின்ன ரோஜா செடி, பெரிய ரோஜா செடி எல்லாத்துக்கும் ஊற்றலாம். அடிக்கடி நீங்கள் கொடுக்கணும். அதாவது 10 days once, 15 days once கொஞ்சமாக கொடுக்கணும். அதாவது ஜாஸ்மின் பிளான்ட்டுக்கு அப்பப்போ வந்து கேர்டு வந்து தண்ணி கலந்து ஊற்றணும். பாருங்கள், இந்த ரோஜா செடி கூட நான் ஊற்றுறேன். உப்பெல்லாம் போடக்கூடாது. அதே சமயத்தில் பாருங்கள், இது வந்து மேலுக்கு தண்ணி இது போல் ஸ்ப்ரே பண்ணி விடலாம். மல்லி செடி கூட மேலுக்கு ஸ்ப்ரே பண்ணி விடலாம் இது போல். ஆனால் கொஞ்சம் அதிகமாக தண்ணி சேர்த்துக்கணும். ரொம்ப திக்காக தெளிக்கக்கூடாது. ஆனால் நீங்கள் ஃபில்டர் பண்ணிவிட்டு தெளிக்கணும். இது போல் திரியாக இருந்தால் மறுநாள் நீங்கள் தண்ணி ஊற்றி க்ளீன் பண்ணிடணும். சப்போஸ் மோராக மேலுக்கு தெளிச்சிருந்தீங்கன்னா பூச்செல்லாம் வராது. அதுக்காக சொல்கிறேன் நான். இது போல் வந்து மோர் வந்து செடிக்கு மேலே, மல்லி செடிக்கு மேலே ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா ரொம்ப தளிர் வரும். அதாவது பூ மலரில் உங்களுக்கு மல்லிப்பூலாம் சரியாக மலராமல் இருந்ததுன்னா நல்லா மலரும். அதாவது விரியும் பூ. சில டைமில் மல்லிப்பூ விரியாமே அப்படியே காஞ்சி போயிடும், மொட்டாவே இருந்துடும். அது போல் சமயத்தில் நீங்கள் வந்து இந்த மோரில் வந்து பெருங்காயம் சேர்த்துட்டு கொடுக்கணும். அதாவது ஸ்ப்ரே பண்ணலாம், சாயில்குள்ளேயும் ஊற்றலாம். இது போல் மோர் ஃபெர்டிலைசராக கொடுத்தீங்கன்னா மல்லி செடிக்கு நல்ல பூக்கள் விரியும். விரியாமல் இருந்தால் கூட விரியும். அதே சமயத்தில் நிறைய மொட்டு வரணும். என் மல்லி செடியிலன்னா நிறைய மொட்டு வரும். அதாவது பூ நல்லா தான் பூக்குது மல்லி செடியில், விரியாமல் இருக்குதுன்னா பெருங்காயம் போடணும். பூக்களே பூக்களை அப்படின்னா நீங்கள் வந்து மோர் ஊற்றி விடணும். வெறும் மோரே கூட சாயில்குள்ளே சேர்க்கலாம், மேலுக்கும் ஸ்ப்ரே பண்ணலாம். இது போல் ரோஜா செடி கூட நம்ம மேலுக்கு ஸ்ப்ரே பண்ணியிருக்கிறோம். லீஃபெல்லாம் சின்னதாக இருந்ததுன்னா கூட உங்களுக்கு பெரிய லீஃபாக மாறும். இந்த வீடியோவில் தான் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, thank you.